உண்மையைச் சொல்லும் ஊடகவியலாளர்களை பார்த்து அஞ்சும் இஸ்ரேல். மீண்டும் ஒரு பத்திரிகையாளரின் குடும்பத்தை அழித்து வன்மம். 4 குழந்தைகள் உட்பட 7 பேர் பலி. அப்பா, நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், அல்லது உங்களுடன் நானும் வருகிறேன் என்று என் மகன் சொன்னான். வேண்டாம், நீ வீட்டிலேயே இரு, நான் இரவு வருகிறேன் என சொல்லிவிட்டு வந்தேன். பிறகு வீடு திரும்பிய போது அவனது சடலத்தை தான் பார்க்க முடிந்தது என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார் காசாவைச் சேர்ந்த செய்தியாளர் முகமது அலாலு. துருக்கியின் ஆங்கில செய்தி நிறுவனமான அனடலோ ஏஜென்சியின் ஊடகவியலாளராக கான் யூனுஸ் பகுதியில் தங்கி வேலை பார்த்து வந்தார் முகமது அலாலு. அல் மகாசி அகதிகள் முகாமில் அவரது குடும்பம் வசித்து வந்தது. சம்பவத்தன்று அவரிடம் பேசிய குழந்தைகள், அப்பா, நீங்கள் வேலையிலிருந்து விலகிவிடுங்கள், அப்போதுதான் உங்களுடன் நாங்கள் இருக்க முடியும் என தெரிவித்தனர். பிறகு நான் வேலைக்கு புறப்படும் போது என் மகன், அப்பா, நானும் உங்களோடு வருகிறேன் என்றான். வேண்டாம், நீ வீட்டிலேயே இரு, இரவு அப்பா வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டேன். பிறகு அல் மகாசி அகதிகள் முகாம் மீது குண்டு வீசியதாக கேள்விப்பட்டு அங்கு விரைந்தேன். எந்த இடம் என்று விசாரித்த போது நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என் வீட்டு முகவரியையே சொன்னார்கள். அதிர்ச்சியில் வந்து பார்த்தபோது என் குடும்பமும் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டது கண்டு அதிர்ச்சியடைந்தேன். எனது 4 குழந்தைகள், 3 சகோதரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். எனது மனைவி, தாய், தந்தை, மற்றொரு குழந்தை படுகாயமடைந்துள்ளனர். யாரெல்லாம் உண்மையை உலகிற்கு சொல்கிறார்கள் என்று பார்த்து பார்த்து கொலை செய்கிறார்கள் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார் ஊடகவியலாளர் முகமது அலலு. இதுவரை 30க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள், 100க்கும் மேற்பட்ட அவர்களின் குடும்பத்தினரை குண்டு வீசி கொன்றுள்ளது இஸ்ரேல். இந்த தாக்குதல்கள் அனைத்தும் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்று என்று பத்திரிகையாளர் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன.